சாகும்போது உன் கைய புடிச்சுக்கிட்டு தான் சாவேன்னு சொன்னீங்களே. ஆனா என் முகத்தை கூட நீ பார்க்காம போயிட்டியே ராசா. பிள்ளைங்களுக்கு பொண்ணுங்களுக்கும் ஜாம் ஜாமுன்னு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு ஆசை ஆசையா என்கிட்ட நீங்க சொன்னீங்களே. ஆனா யாருக்குமே கல்யாணம் பண்ணி வைக்காம போயிட்டியே நாதா. நான் சாகும் வரைக்கும் என் கூட நீங்க இருப்பீங்கன்னு கனவுகளை நான் கண்டேனே. ஆனா பாதியிலே இப்படி போவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அத்தை, அத்தை, எங்க அத்தை இருக்கீங்க? என்னது இது? மருமக குரல் கேக்குது. இங்கதாம்மா இருக்கிறேன் கலா. அத்தை, அத்தை, அத்தை. சொல்லுமா கலா, என்ன விஷயம்? ஏன் அப்படி அறக்க பறக்க ஓடியார, மூச்சு இறைக்க சொல்லு. அத்தை, வாசல்ல சரஸ்வதி இல்ல, அவங்க வந்து நிக்கிறாங்க அத்தை. அவங்க வண்டியில எல்லா ஜாமானையும் காலி பண்ணிட்டு வந்து நிக்கிறாங்க அத்தை. அவங்க ஓனர் அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டாங்களா அத்தை. வந்து வாசல்ல நிக்கிறாங்க அத்தை. என்னடி கலா சொல்ற? வீட்டை காலி பண்ண வந்துட்டாளா? ஐயோ, என்னம்மா ஆச்சு? பூமாரி வந்திருக்காளா? என்ன விஷயம்? உள்ள வர சொல்லுமா அவள. அத்தை, பூமாரி கூட வரல, அவங்க மட்டும் தான் வந்திருக்காங்க. பூமாரி எங்க வெளியில இருக்காளாம். அதனால அவங்க இல்லையா, அவளால தான் இந்த பிரச்சனையே வந்துதான் சொல்றாங்க வந்து. நீங்க வந்து என்னன்னு பாருங்க அத்தை. மதனி, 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 நான் வாடகை இருக்கிறல்ல ஒரு வீடு, அந்த வீட்டோட ஓனர் அம்மா என்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டா மதனி. நடு ராத்திரியில வந்து என்கிட்ட பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசிட்டு என் வீட்டை விட்டு வெளியே போ காலையிலன்னு சொல்லிட்டா மதனி. நான் வீட்டை காலி பண்ணிட்டு வந்து நிக்கிறேன் மதனி.
சரசு, என்ன சரசு சொல்ற? அவ வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாளா? ராத்திரி நேரம் அதுமா வீட்டை வெளியே விட்டு போக சொன்னா? என்ன திமிர் பிடிச்ச பொம்பளையா இருப்பாளா அவ? சரி, நீ எதுவும் கவலைப்படாத சரசு. ஜாமானெல்லாம் இறக்கு, நீ இங்கே இரு. ஏன் வாடகை வீட்டுல போய் தங்கி நிக்கிற? இங்கே இரு. ஆ, சரி மதனி, வண்டியில பொருள் எல்லாம் இருக்கு மதனி. உன் பிள்ளைங்களை விட்டு அதை கொஞ்சம் இறக்க சொல்லலாம். ஆ சரசு, நீ கவலைப்படாத இரு. நான் பிள்ளைங்களை கூட்டு இறக்க சொல்றேன். ஏம்மா கலா, உன் வீட்டுக்காரு கதிரேசன் எல்லாம் எங்கம்மா இருக்கானுவ? அந்த பொருளெல்லாம் கொஞ்சம் இறக்கிட்டு வந்து அங்க உள்ளார வைக்க சொல்லுமா. போ, நான் சொன்னேன்னு போய் சொல்லுமா, போமா. ஆ சரிங்க அத்தை, நான் போய் சொல்றத சொல்றேன். என்ன மாதிரி இது? அண்ணன் போட்டோ வச்சிருக்கிற, இன்னைக்கு அண்ணனுக்கு தேவசமா? ஆமா சரசு, அதை நினைச்சுதான் நான் அழுதுட்டு இருக்கிறேன் சரசு. எல்லாத்தையும் நினைச்சேன்னா மனசே தாங்க மாட்டுது. அதுதான் போட்டோ எடுத்துன்னு வந்து வச்சு மாலை போட்டேன். எனக்கு கண்ணில் இருந்து தண்ணி தண்ணியா வந்துட்டே இருக்குது சரசு. என்னென்னமோ சொன்னாரு அந்த மனுஷன், இதை செய்வேன் அதை செய்வேன்னு என்னென்னமோ சொன்னாரு, எதையுமே செய்யாம போயிட்டாரு. ஆமா மதனி, என்கிட்ட கூட என்னென்னமோ சொன்னாரு என் அண்ணன். அதை செய்வேன் இதை செய்வேன், எல்லாரும் வைக்கும்படியா அது இது என்னென்னமோ சொன்னாரு. எனக்குமே அது எதுவுமே செய்யாம போயிட்டாரு. எனக்கு என்ன வருத்தம்னா, கடைசியா அவர் முகத்தை பார்க்கலையே எனக்கு. அதுதான் மதனி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. சரி மதனி, அண்ணனுக்கு எப்ப படைக்க போற? சாப்பாடெல்லாம் செய்ய சொல்லிட்டியா? ஆ சொல்லிட்டேன் சரசு. இந்த கலா தான் எல்லாத்தையும் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறா. மதியமா ஒரு 12 மணிக்கா படைக்க போறேன். சரி நீ வா, என்ன ஏதுன்னு பார்ப்போம். பொருளெல்லாம் இறக்கிட்டாங்களா என்னன்னு பார்க்கலாம் வா. ஆ சரி மதனி, வா போய் பார்ப்போம்.
ஹலோ சீதா, ஹலோ சீதா தாம்மா பேசுறேன், சொல்லுமா. அடியே சீதா, பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு, பிள்ளைங்களை கூட்டின்னு ஊருக்கு வரேன் அப்படின்னு தானே சொன்னேன். நான் ராகுல அனுப்புனேன், சரி இட்டுன்னு வாடா உங்க அக்கா வரான்னு சொல்லி அனுப்புனேன். அதுக்கே அவன் பிகை காட்டின்னு போனான். ஏன் அவன் இந்த வீட்டுக்கு வரா, கட்டின்னு போயாச்சுல இந்த வீட்டுக்கு ஏன் வரேன்னு சொன்னான். அவன் திட்டி நான் அனுப்புனேன், சாயந்தரம் இட்டுன்னு வாடான்னு சொல்லி. நீ ஏன் அப்புறம் வரவே இல்லையா? இல்லம்மா, நான் வரேன் சொல்லியிருந்தேன். அப்புறம் எங்க வீட்டுக்காரர் தான் ஒரு வேலை இருக்கு, நீ அப்புறமா ஊருக்கு போ, ஒரு 4 நாள் இங்கே இரு, 4 நாள் கழிச்சு ஊருக்கு போன்னு சொல்லிட்டாருமா. அதனால தான் சரி நான் வரல, எல்லாம் வந்திருப்போம்மா. அடி போடி, நீ ஊருக்கு வரேன்னு சொன்னா நான் ஆசை ஆசையா இருந்தேன், பொண்ணு ஊருக்கு வரா ஊருக்கு வரான்னு. இந்த ராகுல் பையன் அழுத மாதிரியே நீ வராம போயிட்டாமா. சரி அப்புறம் எப்பம்மா வர நீ? இன்னும் ஒரு 4-5 நாள் கழிச்சு வரேம்மா. நானு ஒரு வேலை சொன்னாரு, சரி அது முடிஞ்சிரு பார்த்தா இன்னும் கொஞ்சம் முடியல, ஒரு 4-5 நாள் கழிச்சு வரேம்மா. சரி சீதா, சரி வா, பொறுமையாவே வா, வேலையெல்லாம் முடிச்சுட்டே வா. அப்புறம் உன் வீட்டுக்காரன் என்ன இது அம்மா வீட்டுல போய் உட்காந்துக்கினியா, இவ்வளோ இங்கெல்லாம் இந்த வேலை கிடக்குது அந்த வேலை கிடக்குது அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டுனே இருப்பான். நீ வேலையை முடிச்சிட்டு வாமா. சரிம்மா, அப்புறம் நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். சொல்லு சீதா, சொல்லு, என்ன விஷயம்? உன் பொண்ணு, அதான் என் தங்கச்சி, அவ பீச்சில் அவன் கூட சுத்திட்டு கிடந்தாளாமே. அப்படியா? அடியே சீதா, உனக்கு யாரடி சொன்னா? விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சா? நான் யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருக்கேன்னு பார்த்தேன், உனக்கு எப்படிடி தெரியும்? அட அது ஏமா கேக்குற நீ வேற. அந்த மனுஷன் என்னை புடிச்சு திட்டு திட்டுன்னு திட்டுறாருமா. அந்த மனுஷனோட ஃப்ரெண்டு இந்த மாதிரி பீச்சில் இருந்ததை பார்த்துட்டு வந்து உன் மச்சினி சின்ன அவன் என் கூடயே அங்கே பீச்சில் படுத்துன்னு கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டாமா வந்து. அந்த மனுஷன் என்னடி புள்ள வளர்க்குறாங்க உங்க வீட்டில், நீ தான் சரியில்லை, பார்த்தா உங்க தங்கச்சி கூட இப்படிதான் இருக்காளா, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுறாருமா அந்த மனுஷன். ஐயோ சீதா, மாப்பிள்ளைக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சா? இந்த ஓடுகளி நாயி என்கிட்ட பொய் சொல்லிட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வெளியே போனாமா. அப்புறமா தான் எனக்கு தெரியுது, பக்கத்து வீட்டுக்காரி வந்து பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி உன் பொண்ணு அங்கே பீச்சில் இருக்குன்னு சொல்றாமா. இவ ஒரு ஆளே போதும், ஊர்ல இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லிடுவா. சரி ஏதோ பேசி ஆடி ஆகிட்டு சொல்லாதடின்னு சொல்லி சமாளிச்சு வச்சேன். எல்லாரும் பார்த்துட்டாங்களா? ஐயோ மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா அவர் இங்க வீட்டுக்கு வந்தாருன்னா என்னை திட்டுவாரே. ஐயோ ஏமா, அந்த பையன் யாரு என்ன ஏதுன்னு விசாரிச்சியாமா? அவ லவ்வுக்கு ஏதாவது பண்றாளா என்னன்னு கேளு. எந்த வீட்டு பையனே தெரியல, அவ மாட்டுன்னு விரும்பி யாரையோ காதலிச்சு கிடக்குறா போல. என்ன ஏதுன்னு அதை விசாரியே. இல்ல அவளுக்கு ஏதோ மாப்பிள்ளை சீக்கிரம் பார்த்து கட்டி வை. அவ சொல்ற பேச்சே கேட்க மாட்டா. அங்க இருக்கும்போது எங்க ரெண்டு பேருக்கும் ஆகாது, சண்டை போடுவா. நான் பிடிச்சதான் உன் புடி அப்படின்னு சொல்லி அவ மாட்டுன்னு ஏதாவது சொல்லி கிடப்பாமா அவ. அவ என்னன்னு பாரு. சரிடி சீதா, நான் என்னன்னு பாக்க விசாரிக்கிறேன். நான் அன்னைக்கே தான் செம திட்டு திட்டினேன். வந்தா என்கிட்டயே பொய் சொன்னா, இந்த மாதிரி ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன்னு. வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கினேன் பாரு. அதுக்கப்புறம் உண்மையை சொன்னா, ஆமா நான் போயிட்டு தான் வந்தேன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இதாண்டி உனக்கு லாஸ்ட் வார்னிங்கு, இனிமேட்டு இந்த மாதிரிலாம் எங்கேயும் வெளியே பார்த்தேன்னா உன்னை சூடு தாண்டி வைப்பேன்னு சொல்லியிருக்கேன் நான். மிரட்டி தாண்டி வச்சிருக்கேன் நானு. அதனால அவ எங்கேயும் போக மாட்டான். அதுக்குள்ள இவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுதான். அப்புறமா அந்த ராகுல் என்ன ஏதுன்னு பாரு. அவன் என்னென்ன பண்றான்னு ஏது தெரியல. அதுக்கும் அலசல் புரசலாம் அங்க என் புருஷனுக்கு வந்து சேர்ந்துருது எப்படியாவது. அது இது என்னென்னமோ சொல்றாருமா. அதெல்லாம் நான் காதுல வாங்கிட்டே கிடையாது. அவன் என் தம்பி இருக்க மாட்டான், வேற யாராவது இருப்பான்னு சொல்லிட்டு நானும் அவர்கிட்ட சமாளிச்சுன்னு இருக்கிறேன். அவனையும் என்னன்னு பாரு. என்ன ஏதோ வேலை வெட்டிக்கு போறானா என்ன கதை? நானும் ஊர் பக்கமே வரவே இல்லை. என்னத்தான் ரெண்டு பேரும் பண்றாங்க எனக்கே தெரியலம்மா. என்னடி சொல்ற சீதா? ராகுல் ஏதாவது பண்ணானா? என்ன பண்ணா? என்ன சொன்னாரு மாப்பிள்ள? அவன் ஏதாவது செய்யக்கூடாத செஞ்சு வச்சுட்டானா தெரியலையே. எனக்கு ஒண்ணும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேன், எனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டுது. இந்த மனுஷனும் எதுவும் கேட்க மாட்டாரு யாரையும். அவர் மாதிரி நீ எதா எக்கேடா போட்டோம், அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க பாத்துக்கிட்ட சொல்லி நான் எதுவும் கேட்க மாட்டேன், சொல்ற பேச்சே கேட்க மாட்டான் அவன், நான் என்னத்த கேட்கறது அப்படின்றாமா. இந்த மனுஷனும் எதுவும் கேட்க மாட்டான், நான் என்னத்த பண்றது சொல்லு. சரி சரி, நான் என்னன்னு பாக்குறேன். ஓ, குடும்ப மானத்தையே ரெண்டு பேரும் வாங்கிடுவாங்க போல. அங்க நடக்கிற விஷயத்துக்கெல்லாம் என் புருஷன்கிட்ட நான் திட்டு வாங்கி கிடக்கிறேன். ஏற்கனவே அந்த மனுஷன் சிறு சிறு சிறுன்னு இருக்கிறாரு. இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சதுன்னா என்னடி இது உங்க குடும்பம் எப்படி இருக்குது அப்படி இப்படின்னு ஏதாவது அந்த மனுஷன் பேசிட்டே இருக்கிறாருமா. சரி, நான் நாலஞ்சு நாள் கழிச்சு வந்து என்னன்னு ரெண்டு பேர்கிட்ட பேசுறேன் நான். அதுக்குள்ள நீ ரெண்டு பேரையும் கண்டிச்சு வையுமா. சரி சீதா, உன் மாமியாக்காரி இருக்கிறாளே, அவ இன்னும் உன்னை ஏதோ ஏசிக்கினே தான் இருக்கிறாளா? ஆ? அட, அவளுக்கு என்னம்மா வேலை? தின்ட்டு தின்ட்டு சோபால உட்காந்துக்கின்னு என்னை வந்து திட்டுறதுதான் அவளுக்கு வேலையே. அவ ஒரு ஆளு, அவளை பத்தி பேசாதம்மா. அவ இந்த சாகிற வரைக்கும் இப்படிதான் பேசிட்டே கிடப்பா அவ. அவ தொல்லையில இருந்து மீண்டு வரத்துக்கு தான் ஊருக்கு வரான்னா அதுக்குள்ள இந்த மனுஷன் இங்கே இரு இங்கே இருன்னு சொல்றாரு. நான் உடைய எப்படியாவது அந்த அவகிட்ட இருந்து தப்பிச்சு வந்துடுறேம்மா நானு. சரி சீதா, நான் வைக்கிறேன். என்ன ஏதுன்னு பாக்குறேன் நான். என்ன என் ஊருக்கு வா, பேசிக்கலாம் மீதிய.
ஏன்டி என்னடி அங்க யாருக்கிட்ட மணி நேரம் பேசிட்டு இருக்கிற? இங்க அடுப்பாங்கரையில என்னமோ தீர மாதிரி வாசனை வருது. என்னத்த பண்ணி வச்சுட்டு அங்க போன் பேசி கிடக்குற? இங்க வந்து என்னன்னு பாருடி.
இதோ வந்துட்டேங்க, வந்துட்டேன். எங்க அம்மா கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். அதை வந்துட்டேன் நானு. அதுக்குள்ள கத்தாதீங்க, இருங்க வரேன். என்னடி சீதா, உன் புருஷன் ஏதோ சத்தம் போடுறான். சரி என்னான்னு போய் பாரு. அவர் ஏதாவது அப்புறம் சொல்லிட போறாரு உன்ன. நீ போய் என்னான்னு பாரு, நான் வைக்கிறேன்னா. இந்த மனுஷனுக்கு இதே தான் வேலை, என்னை எதையாவது சொல்லிட்டே இருக்கணும். இந்த மனுஷனுக்கு என்ன எது சொல்லலாம் தூக்கம் வராதுமா. சரி சரி நான் வைக்கிறேன், நான் போய் என்னன்னு பாக்குறேன். இல்ல அங்கேயே வந்து என்ன அப்புறம் திட்டுருவாரு. சரி நான் போய் என்னன்னு பாக்குறேம்மா, வைக்கிறேன் நான், வைக்கிறேன் வைக்கிறேன். ஐயோ என் பொண்ணு சீதா பாவம், மாமியார்கிட்டயும் ஒரு பக்கம் திட்டு வாங்கி கிடக்குறா, அந்த புருஷன்கிட்டயும் திட்டு வாங்கி கிடக்குறா. என்னமோ இங்க வந்தாதான் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாவ. அதுக்கு தான் ஊருக்கு வாடின்னா வரவும் மாட்டான். சரி வர அப்ப வரட்டும். சரி நம்ம வேலையை போய் பார்ப்போம். பூமாரி பார்த்து வாமா கொஞ்சம். ஆ சரிங்க ஆண்டி, சரிங்க ஆண்டி. ஏமா பூமாரியே, பூஜை கூட எங்கம்மா? ஆண்டி பூஜை கூடிய மணிமேகலை எடுத்து வர ஆண்டி. ஆ சரிம்மா சரிம்மா. மணிமேகலை அந்த பூஜை கூடிய என்கிட்ட கொடுமா. ஆ சரிம்மா இந்தா. ஆ சரி வாங்க போவோம். ஆண்டி நீங்க மட்டும் போயிட்டு பூஜை பண்ணுங்க, நான் அந்த கோயிலை சுத்தி பார்த்துட்டு இருக்கேன் ஆண்டி. ஆமாம்மா நானும் அக்கா கூட இருக்கேன், நீ மட்டும் போமா. ஏ மணிமேகலை, அவளுக்கு இந்த கோயில் புதுசு சுத்தி பார்க்க போறேன்னு சொல்றா, உனக்கு என்ன புதுசு அந்த கோயிலுக்கு நீ வர்றது? சும்மா என் கூட வாடி. ஆ போமா, நான் வரலம்மா போமா. மணிமேகலை அம்மா சொல்றது கேளு, போ அம்மா கூட போயிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு அப்புறம் வா. நான் பேசிட்டு இருப்பேன்னா நீ போயிட்டு வா, கூட போயிட்டு வா. ஆ சரிக்கா சரிக்கா, நீங்க சொல்றதால தான் போறேன். சரி வாமா. ஏம்மா நான் சொன்னேன் கூப்பிட்டேன் வாடினா வரல, இப்ப நீ சொன்னோடனே வரேன்றாமா அவன். ம் சரி வா.
ஏங்க கோயில் உள்ள போல நீங்க எங்கே நின்று இருக்கீங்க?
இல்ல ஆன்ட்டி உள்ளதான் கூப்பிட்டாங்க, நான் தான் கோவிலை சுத்தி பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்க நின்னுட்டு இருக்கேன். சரி நீங்க உள்ள போகலையா? நீங்க ஏன் வெளியில நின்னுட்டு இருக்கீங்க?
அதுவாங்க எனக்கு கோவிலுக்கு வரதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அதனால தான் உள்ள போல நானு.
அப்படியா? கோயிலுக்கு வர இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் இன்னைக்கு மட்டும் எதுக்கு எங்க கூட கோவிலுக்கு வந்தீங்க? பேசாம வீட்ல இருந்திருக்கலாம்ல.
அதுவாங்க வார வாரம் அம்மா தான் கோயிலுக்கு போவாங்க, அவங்க மட்டும் தனியா வந்துட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு பாப்பா நீங்க எல்லாம் வந்தீங்களா, உங்களுக்கு பாதுகாப்பா வரதுக்காக தாங்க வந்தேன் கூட.
ஓ சரி சரி சரி. நேற்று நைட்டு மண்டபத்தில் உங்களை நான் திட்டினேனே, எதனா கோச்சிக்கிட்டீங்களா?
அதுவாங்க அதெல்லாம் நேற்று நைட்டே நான் மறந்துட்டேன். ஆனாலும் நீங்க அதுக்காக நீங்க பேசுனதெல்லாம் ரொம்ப அதிகம் தாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசிருக்கலாம். தெரியாம உள்ள வந்ததுக்காக நீங்க கொஞ்சம் கொஞ்சம் பேச்சினால் அதிகமாவே பேசிட்டீங்க.
நேற்று நைட்டு பேசுனதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்களா? நீங்கள் தெரியாம தான் வந்தீங்கன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் நான் சும்மா விளையாட்டுக்காக தான் அப்படி கேட்டேன்.
நேற்று நான் பேசின பேச்சுக்கு நீங்கள் ரியாக்ட் ஆவீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் பொறுமையாக போயிட்டீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பொறுமைசாலியா என்ன?
ஓ அப்படியா? அப்ப என்கிட்ட சும்மா விளையாட்டுக்கு தான் பேசுனீங்களா நீங்க? நீங்க பேசலாம் சீரியஸா எடுத்துக்கிட்டேன் தெரியுமா நானு? என்னடா இது, இந்த பொண்ணு தெரியாம உள்ள வந்ததுக்கு இப்படிலாம் பேசுது அப்படின்னு நினைச்சு நான் நினைச்சுக்கிட்டு தெரியுமா? நீங்க ஆனா பாத்தீங்கன்னா இந்த விளையாட்டுக்கு பேசி உங்க தோழி கூட எனக்கு கிண்டல் அடிச்சிருக்கீங்களா நீங்க? இது தெரியாம நான் உண்மை நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க பேசலாம் கொஞ்சம் அதிகமா இருந்தனால எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது தெரியுமா?
ஓ, வருத்தப்பட்டீங்களா? சரி சரிங்க, சாரிங்க.
சரி சரி விடுங்க, அதெல்லாம் நான் ஒன்றும் பெருசா எடுத்துக்கல, விடுங்க. சரி, நீங்க என்ன பண்றீங்க? ஏதாவது படிச்சுட்டு இருக்கீங்களா?
படிச்சு முடிச்சிட்டேங்க. பிஏ தமிழ் முடிச்சிருக்கேன். எம்ஏ தமிழ் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் வீட்டில் தான் வந்து படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
சரி, அதுக்காக வருத்தப்படுறீங்க, விடுங்க விடுங்க. நீங்க கட்டிட்டு போற வீட்டுல உங்க வீட்டுக்காரர் உங்களை படிக்க வைக்க போறாரு, அப்ப படிங்க.
அடையங்க நீங்கள் வேற. இப்போ இருக்கிற மாமியாருங்களாம் வீட்டில் இருக்கிற அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யனே சொல்லி உயிரை வாங்குவாங்க. இதில் நம்ம படிக்க போகிறோம்னு சொன்னோம்னா அவ்வளோதான். புருஷன் ஒத்துக்கிட்டா கூட மாமியாருங்க ஒத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா? நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ அது நடக்காது போல, அவ்வளோதான்.